அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஜெபிப்போமாக. அன்று அபிரகாம், ஈசாக், யாக்கோபினுடைய இல்லங்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு நீர் ஒரு வழிகாட்டியாக இருந்த இறைவா, அதே ஆசிரை எமது இல்லத்தின் மீதும் நீர் பொழிந்தருள உம்மை இறைஞ்சுகின்றோம். புதுப்பிக்கப்பட்டிருக்கின்ற எமது தாத்தா பாட்டி அவர்கள் வாழ்ந்த இந்த இடத்திலே நீர் எண்ணற்ற விதத்திலே உம்முடைய ஆசிரியை பொழிந்திருக்கின்றீர் என்பதை நாங்கள் ஏற்கின்றோம். அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த இந்த இல்லத்திலிருந்தே குருக்களும் கன்னியர்களும் உருவாக்கி இருக்கின்றீர் ஆண்டவரே. இதோ இந்த தலத்தை புதுப்பிக்கின்ற இந்த தருணத்திலே நன்றியோடு உம்மை நினைவு கூறுகின்றோம். இதோ உம்மிடம் நீர் அழைத்துக் கொண்டிருக்கின்ற தாத்தா பாட்டியர்களை ஆசீர்வதிப்பீராக. நிச்சயமாக அவர்கள் உம்மோடு இருக்கின்றார் என்று நாங்கள் உறுதியாக ஏற்கின்றோம். அங்கிருந்து இங்கு இருந்தபோது எங்களுக்கு எண்ணற்ற விதத்திலே எங்கள் உதவியாக இருந்தது போல, எங்களை வழிநடத்தியது போல, விண்ணுலகிலிருந்தும் அவர்கள் உம்மிடமிருந்து எண்ணற்ற ஆசீர்வாதங்களுக்கு பெற்று தருகின்றார் என்பதை நாங்கள் உறுதியாக ஏற்கின்றோம். அவர்கள் தொடர்ந்து எங்களை வழிநடத்துகின்றார் என்பதை உணர்கின்றோம். அன்பு ஆண்டவரே, இதோ இந்த இல்லத்திலே நீ தொடர்ந்து உம்முடைய ஆசிரியை பொழிந்தருள வேண்டும் என்றும், எந்த தீய சக்தியும் வீட்டினை அணுகிடாமல் நீர் இதற்கு அரணாக இருந்து காத்திட வேண்டும் என்றும், இதை உருவாக்க பாடுபட்ட அனைத்து நபர்களையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும், இதோ இந்த வீட்டிலே வருகின்றவர்கள், தங்குகின்றவர்கள், செல்லுகின்றவர்கள் அனைவரும் உம்முடைய அருளாலும் ஆசீராலும் நிரப்பப்படுவார்களாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் இவ்வீட்டையும் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.